பிள்ளைகளுடைய லஞ்ச் பாக்ஸுக்கு இதை விட டேஸ்டான சாப்பாடு இருக்க முடியாது. தயிர் சாதமும் இது கூட இணையான உருளைக்கிழங்கு வறுவல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. கடைசியாக நம்ம வந்து பூண்டை வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்க்கணும். நல்ல வாசனையாக இருக்கும். உருளைக்கிழங்குல வந்து பூண்டு சேர்க்கும்போது வாய்வு பிரச்சனை உள்ளவங்களுக்கும் சரியாயிடும். நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்துருங்க. எண்ணெயில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறதை விட ஃபஸ்ட்டே இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து நம்ம கலந்து வச்சிட்டோம்னாக்க தாளிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மசாலாவும் இந்த உருளைக்கிழங்குல நல்லா ஒட்டிக்கும். இப்போது மசாலா போட்டு ரெடியாக இருக்குது. தாளிக்கிறதுக்காக கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் தாராளமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பும் அரை டீஸ்பூன் கடுகும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இதில் வந்து நான் எப்போவுமே வந்து சோம்பு சேர்ப்பேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்தோம்னா இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதங்கட்டும். கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் போல் சிம்மில் வச்சே இதை வந்து வேக விடணும். இந்த மசாலா மட்டும்தான், ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வெந்திருக்கு, மசாலா மட்டும் நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சு கிண்டி கிண்டி விடுங்க. இதில் வந்து அதிகமாக எண்ணெய் சேர்த்தோம்னா அந்த மசாலா வந்து நல்லா முருகி டேஸ்ட்டு கொடுக்கும். ப்ரெஷர் உள்ளவங்க அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டாம், இந்த அளவு சேர்த்தா போதும். மசாலா முருகணும்னு ஆசைப்படுறவங்க அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. இது போல் நல்லா கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ தயிர் சாதம் பண்ணுறதுக்காக நல்லா ஒரு பவுலில் வந்து சோறு போட்டுட்டு இதில் வந்து 100 மில்லி அளவுக்கு வந்து நல்லா திக்கான தயிர் சேர்த்துக்கலாம். திக்கான தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் நல்லா கலந்து கலந்து விடுங்க. இதை வந்து உடனே சாப்பிட்றதா இருந்தால் இதில் வந்து பால் சேர்க்க வேண்டாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் செஞ்சுட்டு மதியம் சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா இதில் கொஞ்சம் பால் சேர்த்திங்கன்னா தயிர் சோறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உதிரி உதிரியே இல்லாமல் நல்ல பக்குவமாக இருக்கும். இப்போ ரெடியாக இருக்குது. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
இது நல்லா பொரியட்டும். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு நல்லா சிவந்ததுக்கப்புறம் இதில் வந்து காஞ்ச மிளகாய் சேர்க்குறத விட மோர் மிளகாய் சேர்த்துட்டு இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மோர் மிளகாய் சேர்க்கும்போது நம்மளுடைய தயிர் சோறு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மோர் மிளகாயை எடுத்து கடிச்சிக்கிட்டு ஒரு வாய் தயிர் சோறு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா ரெடியானதுக்கப்புறம் தயிர் சோறில் அப்படியே கொட்டிடுங்க. கொட்டிட்டு இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலைகளை தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து ஆல்ரெடி சோறில் வந்து உப்பு போட்டு வடிச்சிருந்தேன். இந்த மோர் மிளகாயிலையும் உப்பு இருக்கும். உப்பு வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா கலந்துருங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்டான உருளைக்கிழங்குக்கும் இந்த தயிர் சோறுக்கும் எவ்வளோ சோறு சாப்பிட்றோம்னே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தயிர் சோறு உருளைக்கிழங்கு வறுவல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.